திருவள்ளூர் ரோட்டரி சங்கம் சார்பில் நடைபெற்ற குழந்தைகளுக்கான புன்னகை பொங்கல் மற்றும் புத்தாண்டு சிறப்பு விழாவில் விஜய் டிவி புகழ் நடன கலைஞர்களின் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகளை பெருந்திரளானோர் குடும்பத்துடன் கண்டு ரசித்து கொண்டாடி மகிழ்ந்தனர். திருவள்ளூர் ரோட்டரி சங்கம் சார்பாக 300 செல்ல குழந்தைகளுடன் புன்னகை பொங்கல் மற்றும் புத்தாண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு ரோட்டரி மாவட்ட ஆளுநர் பரணிதரன் மற்றும் திருவள்ளூர் மன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன் ஆகியோர் தலைமை வகித்தனர். திருவள்ளூர் ரோட்டரி சங்க தலைவர் திராவிடமணி மற்றும் பொங்கல் விழா சேர்மன் TRS Chandru ஆகியோர் முன்னிலையில் திருவள்ளூர் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பாக நடத்தினர். இவ்விழாவில் கலந்து கொண்ட 300 குழந்தைகளுக்கு அறுசுவை உணவு மற்றும் பாரம்பரிய தின்பண்டங்கள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் முத்தூட் ஃபைனான்ஸ் சமூக பொறுப்பு CSR மேலாளர் ரமேஷ் கண்ணா கலந்து கொண்டு முத்தூட் ஃபைனான்ஸ் சமூக பொறுப்பு CSR திட்டத்தின் மூலம் 300 குழந்தைகளுக்கு ரூபாய் 2,11,500 மதிப்புள்ள புத்தாடைகளை வழங்கினார். இவ்விழாவில் விஜய் டிவி புகழ் நடன கலைஞர்களின் ஆடல் பாடல் மற்றும் நகைச்சுவை பட்டிமன்றமும் நடைபெற்றது. முன்னதாக Tiruvallur Lakshmi Hyundai Motors general manager Aravind கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இவ்விழாவில் திருவள்ளூர் ரோட்டரி சங்கம் செயலாளர் ஜெயபிரகாஷ், சங்க பணி இயக்குனர் அர்ச்சுனா குமரன், சமூக பணி இயக்குனர் முத்துகிருஷ்ணன், குடும்ப விழா சேர்மன் SPM Rajendran, சங்க உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். முடிவில் பொங்கல் விழா சேர்மன் TRS Chandru பங்கு பெற்ற அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் ஆடல் பாடல் நகைச்சுவை பட்டிமன்றம் நடத்தியது குழுவினருக்கும் திரளாக கலந்து கொண்ட அனைத்து ரோட்டரி குடும்பத்தினருக்கும் நன்றி கூறினார்.
துக்கத்திலே நான் இருந்தோம், துக்கத்திலே நீ இருந்தா கரை சேரும் காலம் எப்போ?
Thiru Ravikumar Jaya Chandru sir, Rotarian Lalu sir மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். மேடமும் வரணும். மேடமும் கண்டிப்பா வரணும். Rotarian Satishkumar sir, Chandru sir sponsor இதெல்லாம். அது வந்து அந்த டின்னர் செட்டு.
அடுத்து ஒரு அயன் பாக்ஸ்.